பரமக்குடி மாட்டுச்சந்தை சந்தைலாம் முடிஞ்சிருது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நாலு மணி மூணு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருது ஆட்டுச்சந்தை. நாலு மணிக்கெல்லாம் மாட்டுச்சந்தை, நாலு நாலரைக்கெல்லாம் முடிஞ்சிருது. இறங்கி எல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போலாம் மாட்டுச்சந்தை கூடுற இடம். ஃபுல்லாக மாடு ஃபுல்லாக வாங்கி ஏற்றுறாங்களா, அது ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பேர் கேட்குறாங்க என்ன சந்தை வீடியோ வரலன்னு சொல்லிட்டு. நம்ம வர்றதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிறதுனால தான் நம்ம இப்போ நல்லா வீடியோ எடுக்க முடியுதில்ல. அப்படியே இந்த ஆட்டு சந்தைக்குள்ளே போய் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தையும் அப்படி தான் இருக்கும், எதுவுமே இருக்காது, எல்லாம் காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க.
Kumar, someone is calling you. Kumar, someone is calling you.
இது ஆட்டுச்சந்தை. ஒரு ச ஒரு ஆடு கூட இருக்காது. மூணு நான் மூணு மணிக்கெல்லாம் முடிஞ்சு போயிடுறேன் இப்போலாம் ஆட்டு சந்தையில். ஃபுல்லாக மாடு தான் கிடக்கு, மாடு தான் ஏற்றிட்டு இருக்காங்க.
ஆமா என்ன? ஆமா ஆமா ஆமா. ஆ ஆமா, அங்க வீ- போய் ஏற்றி போகுது, வீட்டுக்கு போய் தான் ஏற்றி போகணும். வீட்லயே மாடு கிடக்குங்க.
வண்டி ஒன்று வந்து வாங்கியாச்சுன்னு சொன்னா வண்டி வந்ததே இல்லை இது வரைக்கும். டீச்சரு
அந்த பிறகு அப்ப போனது பிறகு வண்டி போச்சுல இப்போ.
அந்த வண்டி அங்கே.
ஆமா.
ஃபுல்லாக மாடு தான் ஃபுல்லாக ஏற்றுறது ஃபுல்லாமே. நாலு மணிக்கு தான் முடிஞ்சிருது ஆட்டு சந்தை. இது ஃபுல்லாக இது நிற்கிறது நிற்கிறது ஆட்டு சந்தையில். ஆட்டு சந்தையை பொறுத்தவரை நாலு மணிக்கு தான் முடிஞ்சதுனால ஃபுல்லாக மாடு கொண்டு வந்து உள்ளே கட்டிட்டாங்க. மாடுமே எல்லாம் விற்று ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. சந்தையிலுமே அங்கே மாட்டு சந்தை அதுக்கு பின்னாடி அங்கே இருக்குது.
முன்னாடினா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கு சந்தை கூடும், அதெல்லாம் வந்து வீடியோலாம் எடுக்க முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடியோ எடுக்கவே முடியலை. ஏன்னா ஃபுல்லாக வந்து காலைல ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு சந்தை கூடிடுது. ஆட்டு சந்தை மூணு மணிக்கு முடிஞ்சிருது. மாட்டு சந்தையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கெலாம் கூடுது. கூடுறதுனால சுத்தமாக எடுக்கவே முடியலை.
இந்த ஒன்றை மட்டும் அங்கே ஏற்றி விட்டா அதில் வரட்டுமே அவங்க வண்டியில். ஆ, கொஞ்சம் வரம்லாம் தெரியுது மாதிரி. என்ன கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துட்டு இது பாவு சேர்த்தோம்னா வரட்டும். வீக்க மாதிரி வேணா நாளைக்கு போட்டு கூட வைக்கலாம். இது எதுக்கு போட்டு
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
ஆ
வச்சிருக்காங்க ஒன்றும் பால் கட்டினா ஒன்றும்.
ஆ இது ஒன்று அவங்க வண்டியில் ஏற்றி விட்டா பவர் சீட்டில் வரட்டும்.
இந்த நோட்டு வரையும் நீங்கள் வேணும்னு சொல்லிட்டு அந்த மாடை இவ்வளோ நேரம்.
அது ஒரு தாலி, இது வேற இது.
டேய் எதுக்குடா இப்போ இந்த கிடா வாங்குற நீ? காசை வச்சுட்டு உன்னால சும்மா இருக்க முடியாடா?
வாங்கினது ஆயிரம் விட்டேன்.
ஆ, காசு நல்லா சம்பாரிச்சுட்டா குடுறா எங்கள்கிட்ட. ஏன்டா தேவையில்லாம அப்படி போட்டு அழிக்கிற? இப்போ எதுக்கு ரெண்டு கிடா இப்போ எனக்கு எதுக்கு எதுக்குன்னு சொல்லுக்கிறேன், எதுக்கு வாங்குறப்ப நீ எதுக்குன்னு சொல்லு ஃபஸ்ட்டு. கிடக்கட்டும், எதுக்கு ஆட்டுக்கா? ஆ போகுது நாற்பது என்ன ஐம்பத்தி ரெண்டா?
ஐம்பத்தி ஒன்றரை.
ஐம்பத்தி ரெண்டு தான்.
ஐம்பத்தி ஒன்றரை. ரெண்டரை தானா? ஒன்றரை.
உன் தலை தீ வச்சு கொடுத்த அப்புறம் என்ன தெரியும்?
ஒன்றரை தான் பேசிட்டாங்க.
ஐம்பத்தி ரெண்டு தான் சொல்லி விட்டாங்க. அப்புறம் என்ன கிழிக்கிற ஐம்பத்தி ஒன்றரை? இது பதினாறு ரூபா பதினாறு ரூபாய்க்கு இது இப்போ இருபத்தாறு இருபத்தாறுக்கு வாங்கி என்னத்தை கிழிக்க போற நீ?
செட்டி வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு விற்கலாம், காதை அறுத்துக்கிறேன்.
ஏங்க ஏன்
அவன் லேசு போட்டாளா செட்டிக்கு நம்ம மாட்டாங்க வாத்தி நமக்கு தேவை ஏமாட்டேன்.
செட்டியார தேவையில்லாமல் போய் விழுகாத சொல்லிட்டேன். அவன் இங்கே.